கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்த நாம் மனம் திரும்ப வேணும்னு சொல்லி என்ற கர்த்தர் நமக்கு தருணங்களை தருகிறார், ஒவ்வொரு நாளையும் கூட்டி தருகிறார். ஸோ அதை நாம் வேஸ்டாக்காதபடிக்கு, அதை நாங்கள் வீணாக்காதபடிக்கு, உலக காரியங்கள் பின்னால் போகாதபடிக்கு நம்மை நாம் பரிசோதித்து பார்த்து நாம் ஆயத்தமாக வேண்டும். ஏனென்றால் அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. அப்போ நான் ஆயத்தமாக இருந்தால்தான் அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது நாம் பார்த்து இமை பொழுதே நாங்கள் மறுரூபமாகி நாம் எதிர்கொண்டு நாம் போகலாம் நம்முடைய மணவாளனுக்கு நேராக. அப்போ அதுதான் மிக முக்கியம். அப்போ நம்முடைய அக்கிரமங்கள் தான் பார்த்தீங்கன்னா கர்த்தரிடத்து நாம் பதில் பெறாத படிக்கும் அது தடையாக இருக்கிறது. ஏனென்றால் நம்ம மனம் திரும்ப வேண்டிய இடத்தை நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆவியானவர் உணர்த்தும் போது அதுக்கு செவி கொடுத்து நான் நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டும். இப்போ இன்னொரு காரியம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, மனம் திரும்பாட்டா நம்முடைய பாவத்திலிருந்து நாம் வெளியில் வராட்டா இன்னொரு காரியம் நடக்கும். அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அது கடைசி வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரன் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லு. அப்போ இதை பார்க்கும்போது இது பிசாசை குறித்து சொல்லுகிறது. பாருங்க, அவன் என்ன செய்கிறானாம் பாருங்க, நம்முடைய தேவனுக்கு முன்பாக அவன் என்ன செய்கிறான், இரவும் பகலும் என்ன செய்கிறான், அவன் சகோதரன் மேல் குற்றம் சாட்டும் பொருட்டு. பாருங்க, இரவும் பகலும். அப்ப நாம் என்ன செய்கிறோம், இரவும் பகலும் நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிறோம். அதான் சங்கீதத்தை நாங்கள் பார்த்தோம், இரவும் பகலும் அவர் ஜெபிக்கிறார்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம் அதில் சங்கீதத்தில். அதே போலத்தான் அப்ப நாம் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். பாருங்க, கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் பழக்கப்பட்டுட்டோம் என்ற சில காரியம் நாம் பழக்க வழக்கத்தை நாம் செய்கிறோம். பாருங்க, அது நாம் ஜெபமா இருந்தாலும் வேத வாசிப்பா இருந்தால் எல்லாம் பழக்க வழக்கத்தை செய்தபடியாலே ஒரு நாளையில அந்த பழக்க வழக்கத்தை எல்லாத்தையும் செய்து முடிக்கிறோம் நாம. அதே போலதான் பாருங்க, இரவும் பகலும் என்ன செய்கிறோம், கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். ஆனா அந்த ஜெபிக்கிற அந்த நேரத்திலே பாருங்க நடக்கிற காரியத்தை இதான் சொல்லப்பட்டிருக்கு. நாம என்ன செய்கிறோம், முழங்கால் படியிட்டு கதவை மூடி நாம் ஜெபிக்கிறோம். ஆனா அந்த ஜெபிக்கிற அந்த நேரத்திலே பாருங்க இதான் நடக்கிறது. அப்ப பிசாசு என்ன செய்கிறான்டா, இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக. அப்ப தேவன் எங்க இருக்கிறார்? அவர் பரலோகத்தில் இருக்கிறார். அப்ப அங்கே போய் அவன் என்ன செய்கிறான், தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரன் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு. பாருங்க, அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன். அப்ப அவன் என்ன செய்கிறான்டா, நம்மை குற்றப்படுத்துகிறான். அப்ப பாருங்க, இப்ப நாம் பாவத்தை நாம் பாவம் செய்துட்டு நாம் தப்பிதங்கள் நாம் செய்கிறோம். அதான் நான் பார்த்தோம் கலாத்தியரில் கோபம், கசப்பு, எரிச்சல், பொறாமைகள், சண்டைகள் இப்படியெல்லாம் இருக்கிறது தானே. அப்போ அதில் நாம் மனம் திரும்பாம நாம் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போது நாம் என்ன சொன்ன, ஜெபிச்சு போட்டு ஆமை போட்டு எழும்பி போகிறோம். ஆனால் மேலே பாருங்க, பரலோகத்தில் ஒரு காரியம் நடக்கிறது. பிசாசு அங்கே போய் நின்று என்ன செய்கிறான் பாருங்க, ஒரு சகோதரியோ ஒரு சகோதரன் ஜெபிக்கிறாங்கன்னு வைப்போமே, இரவும் பகலும் அவங்க ஜெபிக்கிறாங்க.
அவன் என்ன செய்யறான்? இரவும் போய் சொல்லி நிற்கிறான். இரவும் போய் என்ன செய்யறான்? ஆண்டவரே, நீர் என்னென்று அந்த சகோதர ஜெபத்தை கேட்க முடியும்? அவன் அந்த மற்ற சகோதரியோட கோபம் வச்சிருக்கிறா, கசப்பு அவக்குள்ள இருக்கு, நீர் என்னென்று அவரோட ஜெபத்தை கேட்க முடியும்னு சொல்லி இரவு போய் அவன் குற்றம் சாட்டுவான். அப்புறம் அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா பகல் திருப்பி ஜெபிப்பா. அடுத்த நாள் பகல் ஜெபிக்கும் போது திருப்பி பிசாசு போய் சொல்லுவான், நீ என்னடா அந்த சகோதரி ஜெபத்தை கேட்பீர்? அவ பார்த்தீங்க இன்னும் கசப்பு அவக்குள்ள இருக்கு, இன்னும் மனம் திரும்பாமல் இருக்கிறா, அது வந்து அதை விட்டு விட்டு விடாமல் இருக்கிறா, நீர் என்னென்ன ஜெபத்தை கேட்க முடியும்னு சொல்லி திரும்ப போய் குற்றப்படுத்துவான். பாரு, ஒவ்வொரு நாள் நடந்து கொண்டிருக்கும். இரவும் பகலும் இரவும் பகலும் பிசாசு என்ன செய்வான்? குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். அப்ப அதுக்காகத்தான் வந்து ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் எல்லாம் தவறுகிறோம், அந்த உண்மைதான். ஆனால் நாம் மனம் திரும்ப வேண்டும் தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் வந்து பாவத்தை அறிக்கை பண்ணி நாம் மனம் திரும்பவும் அதை விட்டு விட வேண்டும். அப்ப அதுக்கு தான் பரிசுத்த ஆவியார் நமக்கு உதவி செய்கிறார். பாவத்தை அறிக்கை பண்ணி அதை விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப பாவத்தை நான் பாவம் செய்தென்று நாம் முதல் உணர வேண்டும். அதான் தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று நாங்கள் பார்க்கிறோம். சங்கீதம் 19 12-13 வசனங்களில் தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? அப்ப நாம் பிழைகளை உணர்ந்தால் நாம் கர்த்தர் சமூகத்தில் போய், ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேன், ஆண்டவரே என்னுடைய நாவினாலே மற்றவனை நான் வந்து சபித்துட்டேன், ஆண்டவரே என்னுடைய நாவினாலே நான் தேவையற்ற வார்த்தையை நான் பேசிட்டேன், ஆண்டவரே ஒரு விஷயம் என்னை மன்னியும், நாவினாலே வீணான வார்த்தையை நான் பேசாதபடிக்கு கர்த்தர் நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். மன்னிப்பு கேட்டு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே திரும்பி நான் செய்யாதபடிக்கு ஆவியானவரே உம்முடைய பலத்தை நீர் எனக்கு தர வேண்டும். என்னுடைய பலத்தினாலே இவைகளை நான் விட முடியாது, ஆனால் உம்முடைய பலத்தினாலே என்னால் முடியும். ஆகவே ஆண்டவர் உம்மிடத்தை நான் சரணடைகிறேன். அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் நடக்கும். என்ன காரியம் நடக்கும்ன்றா, சகரியாலே எழுதப்பட்டிருக்கு. 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பாருங்க, அவர் பிரதான ஆசாரனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்தில் நின்றான். அப்ப விரோதம் செய்யனா குற்றப்படுத்த அவன் நிற்கிறான் வலது பக்கத்தில், எங்க? தேவனுடைய சமூகத்திலே. அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, சாத்தானே எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, இவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றார். யாரு? யோசுவா பற்றி சொல்ப பிரதான ஆசானாக யோசுவா. 3ஆம் வசனம் சொல்வது யோசுவாவெனில், அப்ப யோசுவாவை பார்க்கும்போது அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். அழுக்கு வஸ்திரம் என்ற பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பாவங்கள் அக்கிரமங்கள் அதான் அழுக்காக தெரிகிறது. அந்த வஸ்திரம் நம்முடைய ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில இன்னும் பாவங்கள், நம்ம தேவனுக்கு விருப்பமற்ற காரியங்கள் இருக்குமா இருந்தால் அது அழுக்குள்ளதாய் மாறிவிட்டுரும். அதான் அழுக்கான வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். 4வது வசனம் சொல்லுகிறது, அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார்.
பின்பு அவனை நோக்கி பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார். பாருங்க, இதுதான் கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிறார். பிசாசு வந்து நம்முடைய அழுக்கு வஸ்திரத்தை நாம் தரித்திருந்தால், தரித்து கொண்டு நான் ஜெபித்து கொண்டிருந்தால் பிசாசையை போய் குற்றப்படுத்தி கொண்டிருப்பான். இரவும் பகலும் இரவும் பகலும் குற்றப்படுத்தி கொண்டிருப்பான். என்று நாம் பழக்கப்பட்டு நாம் ஜெபித்து கொண்டிருந்தால், நாம் பாவ அறிக்கை பண்ணாமல் கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய பாவங்களை உணர்ந்து, கர்த்தாவே நான் தப்பு செய்துட்டேன், நான் தவறிட்டேன் என்று சொல்லி உணர்ந்து மனம் திரும்பாமல் நான் சும்மா ஜெபிச்சு கொண்டிருந்தேன் என்றால், அப்போ அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் நான் இருந்து கொண்டே இருப்பேன். அப்போ பிசாசை என்னோட அழுக்கு வஸ்திரத்தை பார்த்து கையை நீட்டி குற்றப்படுத்தி கொண்டிருப்பான். நீ பாரு, நீ மீட்டு கொண்ட மகனை பாரும் மகளை பாரும், இன்னும் அவன் பாவம் உள்ளவனாய் இருக்கிறான், இன்னும் கசப்பு வச்சிருக்கிறான், பொறாமை வச்சிருக்கிறான், பாருங்க, இன்னும் வந்து அவன் வந்து மூர்க்கம் உள்ளவனாய் இருக்கிறான்னு சொல்லி குற்றப்படுத்தி கொண்டிருப்பான். நாமும் பழக்க வழக்கத்தில் இரவும் பகலும் ஜெபித்து கொண்டிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா, எப்போ நான் அறிக்கையிட்டு உணர்ந்து, தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார் என்று சொன்னேன் தானே, அப்போ உணர்ந்து மனம் திரும்பி, ஆண்டவரே நான் தவறிட்டேன் கர்த்தாவே, நான் பாவத்தில் விழுந்து விட்டேன் தான். பாருங்க, தாவீதை போல ஆண்டவரே நான் வந்து பாவத்தில் விழுந்து விட்டேன், தாயின் பாவத்திலே கற்பம் தரித்தாள் என்று சொல்லி பாருங்க அவர் கதறுகிறார் கர்த்தருடைய சமூகத்தில். ஆண்டவர் ரட்சிப்பின் ஆண்டவரே உம் ரட்சணையின் சந்தோஷத்தை எனக்கு மீண்டும் தாரும் என்று சொல்லி அவர் கதறுகிறார். உம்முடைய ஆவி என்னிடத்தில் எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொல்லுகிறார். பாருங்க, அப்போ அவருக்கு முக்கியம் எதுன்னு சொன்னால் தேவனுடைய சமூகம். அப்போ பாவம் செய்த தேவனுடைய சமூகத்தை விட்டு நான் தள்ளப்பட்டு போய்விடுவேனே என்று சொல்லி அவர் வந்து கர்த்தரை ஜெபிக்கிற, ஆண்டவர் என்னை மன்னியும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே கதறி அவர் அழுகிறார். பாருங்க, அத்தான் அவர் மனம் திரும்பும் போது கர்த்தர் நம்மை திரும்ப என்ன செய்கிறார்? நமக்கு அந்த புதான வஸ்திரத்தை நம்மை தரிப்பிக்கிறார். தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து களைந்து போடுங்கள் என்றார். அப்போ என்னன்றா, புது வஸ்திரம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் மனம் திரும்பும் போது, ஒவ்வொரு முறை மனம் திரும்ப மனம் திரும்ப புது வஸ்திரம் நமக்குள் வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா, பிசாசு பார்த்தீங்கன்னா அவன் நம்ம குற்றப்படுத்த முடியாது. என்னென்னா அழுக்கு வஸ்திரம் இல்லை என்னிடத்துல, கர்த்தர் எடுத்து போட்டுட்டார். அப்போ பார்த்தா புது வஸ்திரம் தான் இருக்குது. அப்போ குற்றப்படுத்த ஒரு ஒன்றையும் காண இல்லை, பேசா வாய் முடியாமல் போயிடுவான். அதுக்கு தான் வந்து நாம் என்ன செய்யணும்? மனம் திரும்ப வேண்டும். அப்போ மனம் திரும்புவதற்கேற்ற ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். ஸோ அதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம் இந்த நாட்களிலே. என்ற கர்த்தர் அதுதான் எனக்கு உணர்த்தினார். இன்றைக்கு நாம் ஜெபிக்கிறோம் தான் பல பேர். ஆனால் பல பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த தங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுவதில்லை, தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்புவதில்லை. அப்போ அதற்குத்தான் ஆவியான் உணர்த்தினார் சொல்லி இதை பற்றி சொல்லும்படியாக ஆவியான் உணர்த்தினார் இந்த காரியத்துக்காக. அதான் ஆண்டவர் நான் சொன்னேன், தான் ஆண்டவர் சொல்லுகிறதா நான் சொல்லுவேன்னு சொல்லி. ஆகவே நானாக இஷ்டமாக நான் பேசவில்லை, ஆவியான எனக்கு சொன்னதை தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதான் இந்த நாட்களிலே வந்து இந்த கடைசி காலம் நாம் ஆயத்தமாக வேண்டும். அப்போ நான் பாவத்தோடு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தோம் கலாத்தியில தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அப்போ நானும் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறது தான் எங்களுடைய ஃபுல் நோக்கமே.
உலகத்திலே வாழ்ந்து பணத்தை சம்பாதித்து வீடு கட்டி பங்களா கட்டி பெரிய பேர் உண்டாக்கி புகழுக்கு அதுக்கு பின்ன அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. பாருங்க, நம்முடைய ஃபோக்கஸ் எங்கன்னு சொன்னா நாம் எங்கே போவோம்? தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்த்து உண்மையும் உத்தமான ஊழியக்காரன் என்ற பேர் நமக்கு வர வேண்டும். உலகத்தில் நமக்கு டாக்டர் என்ற பேர் இருக்கலாம், இன்ஜினியர் என்ற பேர் இருக்கலாம், நல்ல திறமசாலி என்ற பெயர் இருக்கலாம், நல்ல பாக்கியவான் உலகம் நமக்கு பேர் தரலாம், ப்ரொஃபஸர் என்று நமக்கு சொல்லலாம், ரெவரண்ட் என்று சொல்லலாம், அப்போஸ்தலன் என்று சொல்லலாம், பாருங்க தீர்க்கதரிசி நம்மை பார்த்து சொல்லலாம், உலகம் பார்த்து சொல்லலாம், நல்லது. ஆனால் பரலோகம் நம்ம எப்படி சொல்ல போகிறது? உண்மையும் உத்தமான ஊழியக்காரன் சொல்ல போகிறதா? அல்ல அக்கிரமக்காரனே என்னை விட்டு அகண்டு போன்னு சொல்ல போகிறதா? அப்ப நமக்கு முக்கியம் என்னென்றா பரலோகம் நம்ம எப்படி கூப்பிடுன்னு தான் முக்கியம். உலகத்திலே நம்ம வந்து பாஸ்டர் என்று கூப்பிடலாம், அப்போஸ்தலர் என்று கூப்பிடலாம், ப்ரொஃபஸர் என்று கூப்பிடலாம், தீர்க்கதரிசின்னு கூப்பிடலாம், நான் சுவிசேஷகர் நம்மை பார்த்து கூப்பிடலாம், நல்லது, கூப்பிடட்டும். ஆனால் பரலோகம் நம்ம எப்படி கூப்பிட வேண்டும்னு சொல்லி அதுக்காகத்தான் நம்மை பரிசோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நான் எப்படி இருக்கிறேன்னா பரிசோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும், நம்முடைய ஃபோக்கஸாக அதுதான் இருக்க வேண்டும். அப்போ அதுக்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பிரயாசப்பட வேண்டும். பாருங்கள், தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.